இருந்து வெள்ளித்திரைக்கு மிகப்பெரிய அளவில் சில நடிகர் நடிகைகள் இல்லை பாடகர் பாடகிகள் வந்து வரவேற்பு பெற்று முன்னேறி வருவாங்க. அந்த வகையில் ஒருத்தவங்க தான் ராஜலக்ஷ்மி. வண்டி வண்டியாக வந்துச்சே ஃபீலிங்ஸு அப்படின்னு ரொம்பவே தாக்கப்பட்டிருக்காரா ராஜலக்ஷ்மி. ஜீன்ஸ் போட்டால் பாடகி அவர்கள் ஓப்பனாக சில விஷயங்களை பேசியிருக்காங்க. பொது வாழ்க்கைக்கு வந்துட்டாலே விமர்சனங்களுக்கு நம்ம ஆளாகிடுவோம். இதனால் நான் உண்மையிலேயே காயப்படுறேன். ஆனாலும் இதற்கான மன வலிமையும் சேர்ந்து தான் நாம் இங்கே வளர்ந்து கொள்ள ரொம்ப காரணமாக இருக்குது. பிரபல பின்னணி பாடகி ராஜலட்சுமி வேதனை பகிர்ந்திருக்கிறாங்க. ஆகாயம் தமிழ் அப்படின்ற ஒரு சேனலுக்கு சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க. நாட்டுப்புற பாடகியும் புஷ்பா புகழ் பாடகியுமான ராஜலட்சுமி தம்பதியினர் பேட்டி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதில் பல்வேறு விஷயங்களை பேசியிருக்காங்க. கணவர் இருபத்தி ஐந்து வருடமாக மக்கள் இசை பாடல்களை பாடியிருக்கிறாரு. இருபது வருஷமாக பாடிட்டு நான் இருக்கிறேன். ஆனால் கடந்த ஐந்து வருடமாகத்தான் எங்கள் முகம் உலகத்துக்கு தெரிஞ்சுது. அதற்கு முன்பு மற்றவர்களைப் போலவே அவமானங்கள், இழப்பு, வலி, பசி இதெல்லாம் எங்களுக்கு இருந்துச்சு. இப்போதான் இந்த நிலைமை மாறியிருக்கு. அதற்காக இது திடீர் உயரம் கிடையாது. எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகளுக்கு எல்லாமே காரணம் விஜய் டிவி சூப்பர் சிங்கர் மேடை தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாட்டுப்புற கலைஞர்களும் போட்டிக்கு வரட்டும் அப்படின்னு விதிமுறையை கொண்டு வந்தாங்க. அதை நடைமுறைப்படுத்த பல சிக்கல்கள் வந்துச்சு. அதையெல்லாம் முறியடித்து எங்களை போன்றவர்களை அழைத்து அங்கீகாரம் கொடுத்தாங்க. அதனால தான் புதுக்கோட்டையில் நாங்கள் கட்டிய எங்கள் கனவு இல்லத்தை அவர் கையாலேயே திறக்க நாங்கள் வச்சோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. யார் அது அப்படின்னா ரஃபூவா மேம் மேம் அவர்களை பற்றி தான் இவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. ரொம்ப அவங்க எங்களுக்கு வரவேற்பையும் அதே போல் எங்களுக்கான இடத்தையும் கொடுத்தாங்க. சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சிக்கு பிறகு தான் சீமராஜா படத்தில் முதலாக சினிமா பாட்டு பாடணும். புஷ்பா டூ படம் வரை இந்த ஒரு எங்களுடைய ட்ராவல் வந்திருக்கு. ஃபீலிங்ஸ் பாடலை பாடி முடிக்க எனக்கு மூணு மணி நேரம் ஆச்சு. லோ பிச் அப்படின்றதுனால எனக்கு எளிதாக இருந்துச்சு. ஆனால் தமிழில் பாடினாலும் டங் ட்விஸ்டர் மாதிரி தான் பாடலின் வார்த்தைகள் இருந்துச்சு. ஒரு வாட்டி ஒரு வாட்டி என்ற வார்த்தையை வேகமாக பாடும் போது மட்டுமே அதை தெளிவாக உச்சரிக்க எனக்கு நேரம் எடுத்தது. எங்களுக்குள் சின்ன சின்ன சண்டைகள் வரும். ஆனால் பத்து நிமிஷத்தில் சரியாயிடுவோம். எங்கே தொலைத்தோமோ அங்கே தான் தேடணும் அப்படின்றது மாதிரி சண்டை போட்டவர்களே சமாதானம் ஆயிடுவோம். நான் ஜீன்ஸ் பேண்ட் போடுவதற்கும் நிறைய விமர்சனங்கள் வருது. ராஜலட்சுமி ரொம்ப பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இதற்கு காரணம் ஒரு சிலரை பார்த்ததுமே இவங்க இப்படி தான் அப்படின்னு முடிவு முடிவு செஞ்சிடறோம். இதுலேருந்து திடீரென நம்ம மாறும்போது எதற்காக ஏன் அப்படின்னு மாறுறாங்கன்னு தெரியாமலேயே அதை கேரக்டருடன் தொடர்பு படுத்தி நாம் பேசுகிறோம். மாடர்ன் ட்ரெஸ்ஸில் எனக்கென்று பெரிய மோகம் கிடையாது. என்னைக்காவது அப்படி ட்ரெஸ் போடணும்னு ஆசை வரும். பேண்ட் ஷர்ட் டீசெண்டாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் போட்டிருப்பேன். அதுவும் வெளிநாடுகளில் ஜாலிக்காக போட்டுக்கிறேன். ஆனால் அதை பயங்கரமாக விமர்சனம் செய்கிறாங்க அப்படின்னு இப்போ ராஜலட்சுமி அவர்கள் சொல்லியிருக்கிறது வைரலாகி வருது. இது ஒரு புறம் இருக்க, இப்போ தன்னுடைய காதலனை பார்க்கறதுக்கு நான்கு குழந்தைகளோட பாகிஸ்தானில் இருந்து ஒரு பெண் உத்தரப்பிரதேசத்துக்கு ஓடி வந்திருக்கிறாங்களாம். சமூக வலைதளம் மூலமாக ஏற்பட்ட காதலால் இப்போ அவங்க கர்ப்பமாகி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய காதலனை பார்ப்பதற்காக தான் அவங்க வந்திருக்காங்களா. பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவங்க சீமா ஹைதர் என்ற பெண் தனக்கு நான்கு குழந்தைகளோட இந்த ஆண்டு மே மாதம் நேபாளம் வழியாக சட்டவிரோதமாக உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவிற்குள்ள இவங்க ஊடுருவினாங்க. இவங்களுக்கு சமூக வலைதளம் மூலமாக வந்து பார்த்தோன்னா சோட்டா முன்னா அப்படின்னு மிகப்பெரிய அளவில் அவரோட வந்து இவங்க பழக்கம் ஏற்பட்டிருக்கிறாங்க. சச்சின் சோட்டா முன்னா அல்லது முன்னி பிறக்கப் போகிறார்கள். கடந்த மூன்று மாதங்களாக எனது உடல்நிலை சற்று மோசமாக இருந்தது. ஆனால் இப்போது எல்லாம் சரியாயிடுச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்களாம். சீமா ஹைதரின் இந்த பதிவை பலரும் பார்த்து என்னடா இது இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிருக்கே அப்படின்னு சொல்லி வந்துட்டுருக்காங்க. இருந்தாலும் அவர்களை பற்றி நாங்கள் கவலைப்படலை. எங்களை வந்து நிறைய தீய கண்களோட பார்க்கக்கூடிய எதிரிகள் இருக்காங்க. நான் ஏழு மாத கர்ப்பிணியாக இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இன்ன வரைக்கும் இந்த விஷயத்தை நாங்கள் வெளியிடவே இல்லை அப்படின்னு அவங்க பேசியிருக்கிறாங்களா. இதை பார்த்துட்டு பலரும் அவங்களுக்கு ஆதரவு சொன்னாலும் ஒரு சிலர் வந்து அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க.